அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. மனம் தளரா முயற்சி உடைமை. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. ஊக்கமுடைமையே ஒருவனின் மிகச்சிறந்த உடைமையாகக் கருதப்படும். பிற உடைமைகள் உடையவரை உடையவர் எனக் கருதப்பட மாட்டார். ஊக்கம் உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். நிலை ஒருவனுக்கு ஊக்கமுடைமையே நிலையான செல்வமாகும். பிற செல்வங்கள் அனைத்தும் நிலையில்லாமல் அழிந்து போகக்கூடியது. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கத்தை பல மிக பெருஞ்செல்வத்தை இழந்துவிட்ட போதிலும் ஊக்கமுடையவன் ஒருபோதும் மனம் கலங்கி நிற்க மாட்டான். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் தானாக ஊக்கமுடன் உடையவனின் இருப்பிடம் தேடி தானாக வழிகேட்டு சென்று சேரும். ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீர்ப்பூக்களின் காம்பு நீரின் அளவே உயர்ந்து நிற்கும். அதுபோல ஒரு மனிதனின் உயர்வும் ஒரு மனிதனின் உயர்வும் அவனுடைய ஊக்கத்தை பொறுத்தே அமையும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. நாம் எண்ணுவதை உயர்ந்த லட்சியமாக எண்ணுதல் வேண்டும். அப்படி அந்த லட்சியத்தை அடைய முடியாவிட்டாலும் அந்த லட்சியத்தை கைவிடக்கூடாது. உள் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உடல் முழுவதும் அம்புகளால் தைக்கப்பட்ட யானை மனம் தளர்வின்றி எழு எழுந்து நிற்கும். அதுபோல ஊக்கமுடையவன் பல துன்பங்கள் அடைந்த போதிலும் மனம் தளராமல் மீண்டும் முயற்சி செய்வான். சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உள்ளமுடை உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் ஊக்கம் இல்லாதவர் அடைய மாட்டார், உலகத்தில் வள்ளல் என்ற பெருமையை அடைய மாட்டார். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலக உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பரியது கூர்ங்கேட்டது ஆயினும் புதைய யானை வெறும் புலிதாக் கூறின். பரியது கூர்ங்கேட்டது ஆயினும் யானை வெறும் புலிதாக் கூறின். பெரியதாகவும் கூரிய தந் தந்தங்களை கொம்புகளை உடைய உடையதாயினும் யானை புலியின் ஊக்கத்தை தாக்கத்தை கண்டு அஞ்சும். பரியது கூர்ங்கேட்டதாயினும் யானை வெறும் புலிதாக் கூறின். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு. வலி வலிமை என்பது உள்ள உள்ள வலிமையே குறிக்கும். அவன் அவன் எத்தனை வலிமை உடையவனாக இருந்தாலும் உள்ளத்தில் வலிமை, அதாவது ஊக்கம் இல்லாதவன் மரத்திற்கு ஒப்பாவான். அவனுக்கு மரம் மக்கள் என்ற பெயரில் மட்டுமே வேறுபாடு காணப்படும். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரமக்கள் ஆதலே வேறு.